ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீக் போட்டிருந்தேன், அதோட கண்டினியூஸ் தான் 90s kids மலரும் நினைவுகள். இதை நான் தொடர்ச்சியாக போட்டுட்டு வரேன். கட்டாயம் நிறைய பேர் பாருங்கள். ஏன்னா நீங்களும் இதை மிஸ் பண்ணியிருப்பீங்க, இப்போ உள்ள ஜெனரேஷனும் மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் தெரியறதுக்காக தான், நம்ம 90s kids எப்படிலாம் இருந்தோம் அதை தெரியறதுக்காக தான். இப்போ நம்ம இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திரையரங்கம், தேட்டர், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சினிமா பார்க்குறதுக்கு வந்து நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஓடிடி அப்படி நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. நம்ம டிவிலேயே பார்க்குறோம், எத்தனையோ இது இருக்குது. நம்ம காலத்தில் வந்து இப்போ என்னென்னா, ஓப்பனாக ஒன்று சொல்லணுன்னா, 90s kids காலத்தில் பார்த்திங்கன்னா தேட்டர்ஸ் அதிகமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேட்டர்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. நான் இப்போ நாகர்கோயிலே எங்களுக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி நிறைய தேட்டர் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேட்டர்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்து தேட்டர்ஸ் வந்து வளர்ச்சி பெறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, என்ன சொல்லலாம்னா, மால் வந்தனால தான், அந்த டிசைனில் வந்தனால தான் தேட்டர்ஸ் இன்னும் இருக்குது. இல்லைன்னா வந்து தேட்டர்ஸ்லாம் ரொம்ப அடி வாங்கி இன்னும் போயிருக்கும். அது ஒரு பக்கம். அப்புறம் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், திருட்டு விசிடி அந்தந்த இது பிரச்சனைலாம் அது நம்ம இப்போ அது போகட்டும். நான் இப்போ 90s kids நினைவுகளில் எதை சொல்ல வரேன்னா, இப்படி நம்ம எங்கள் நாகர்கோயிலே பார்த்திங்கனாலும் நிறைய தேட்டர்ஸ் இருந்தாலும் போய் பார்க்க முடியாது. ஏன்னா அன்றைக்கி சொன்னது தான், 90s கிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மணி தான் ஒரு பெரிய பிரச்சனை. போய் படங்கள்லாம் போய் பார்க்க முடியாது. நாங்கள் அந்த படங்கள்லாம் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இன்றைக்கும் ஊர்களில் நடக்குது, அது இல்லைங்கலை. ஆனால் அதுதான் சுவாரஸ்யம் எங்களுக்கு. இப்போ எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா, நான் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம்புதூரில் 90s கிட்ஸாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா படங்கள் வந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு அந்தளவு வசதி கிடையாது. எங்கள் ஊர்களில் இருக்க சர்ச்சில், கோயிலில் வந்து சினிமா போடுவாங்க. அதை பார்த்து தான், அதை பார்த்துன்னு சொல்லக்கூடாது, அதை விட அதில் ஒரு காமெடி என்னென்னா, நான் பண்ண மாதிரி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஊரில் சினிமா போடுவாங்க, அந்த கோயிலானாலும் சரி, அந்த சர்ச்சானாலும் சரி. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பேசி எடுத்து இன்றைக்கி இந்த படத்தை பார்த்தாகணும்னு சொல்லிட்டு, அப்போ அந்த படம் பார்க்கணுன்னா நைட்னாலே நம்ம தெரியும், நமக்கு வந்து விடிய விடிய எல்லாத்துக்கும் முழிச்சிருப்போம். காசு கொடுத்து இப்போ சினிமாவோ இல்லை சும்மாவோ சினிமா பார்க்கணுன்னா தூங்கிடுவோம். அது நடக்கிறது தான், எல்லாருக்கும் உள்ளது தான். அப்போது சினிமா பார்க்குறதுக்காண்டி நாங்கள் என்ன பண்ணுவோம், வீட்டிலேருந்து என்னெல்லாம் உண்டோ அந்த 90s kids இதில் உங்களுக்கு தெரியும்ல, கடலை, புளியமுத்து என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் படம் பார்க்குறதுக்கு மொதல் ஆளாக உட்காருவோம். அங்கே படம் போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவோம், கொஞ்சம் டயர்டாக இருக்கும், அசதியாக கையை நீட்டுவோம், காலை நீட்டுவோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சினிமா பார்க்குறதுக்கு எல்லாமே அந்த மண்ணில் தான் எல்லாமே இருக்கும். அப்போ நாங்கள் தூங்கிடுவோம். படம் முடிஞ்சு எல்லோரும் போகும்போது அந்த மண் மேலே விழும். அப்போ தான் தெரியும் படம் போட்டதும் தெரியாது, முடிஞ்சதும் தெரியாது. அப்படி பார்த்திங்கன்னா ஊரில் எத்தனையோ சினிமா போட்டிருக்காங்க. நான்லாம் ஃபுல் சினிமா பார்த்ததே இல்லை, பாதியிலே படுத்து தூங்கிட்டு கடைசி எந்திரிச்சு தான் வந்திருக்கிறேன். அதை நினைக்கும் போது இன்னும் நான் ஜாலியாக இருக்குது. அதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அந்த சினிமா இதெல்லாம் பார்க்க போனது எல்லாமே என்ன தான் தியேட்டரில் போய் பார்த்தாலும், வீட்டில் போய் பார்த்தாலும், எதில் பார்த்தாலும் அந்த ஊரில் திரை கட்டி அந்த பார்த்த அனுபவம் வந்து முடியவே முடியாத ஒன்று. அதெல்லாம் இன்றைக்கி 90s kids மலரும் நினைவுகளை நான் மிஸ் பண்ணுறேன். நீங்களும் கட்டாயம் மிஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த தகவல் தெரிஞ்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அபத். Thank you.